அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும்? அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும்? துன்பகோரம் தொடர்ந்திடும் நேரம், துன்பகோரம் தொடர்ந்திடும் நேரம், அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும்? இதுவென் சரீரம், இதுவென்றன் இரத்தம், இதுவென் சரீரம், இதுவென்றன் இரத்தம், இதை நினைத்திடும்படி அருந்துமென்றாரே. இதை நினைத்திடும்படி அருந்துமென்றாரே. அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும்? பிரிந்திடும் வேளை நெருங்கினதாலே, பிரிந்திடும் வேளை நெருங்கினதாலே, வருந்தின சீஷர்க்காய் மருகி நின்றாரே. வருந்தின சீஷர்க்காய் மருகி நின்றாரே. அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும்? வியாழனிரவில் வியாகுலத்தோடே, வியாழனிரவில் வியாகுலத்தோடே, விளம்பின போதகம் மறந்திடலாமோ? விளம்பின போதகம் மறந்திடலாமோ? அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும்? பக்தர்கட்காக பரமனை நோக்கி, பக்தர்கட்காக பரமனை நோக்கி.
மெத்தவும் மூக்கமாய் வேண்டிக் கொண்டாரே. மெத்தவும் மூக்கமாய் வேண்டிக் கொண்டாரே. அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும்? அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும்?